சிவன் வந்து பிரம்மாண்டமாக காட்சி அளிக்கிறாருங்க. நம்மளுக்காக பிரதிஷ்டை செய்யப்பட்ட அருமையான சிவன். சிவன் ராத்திரி எப்போ நாங்கள் வந்து அங்கே சென்றிருந்தோம், அப்போ தான் இந்த காட்சியை நாங்கள் படம் பிடிச்சி எடுத்து கொண்டு வந்து உங்களுக்காக வேண்டி செயல்பட வச்சோம். மிகவும் அருமையாக இருக்குது பாருங்கள். அங்கே உள்ள தாய் அமர்ந்திருக்கும் இடம் மிகவும் சூப்பராக இருக்குது. அதேமாதிரி பார்த்திங்கன்னா மேலே பார்த்திங்கன்னா இவங்களுக்கு மேலே சிவன் இருக்கிறார். சிவன் வந்து பார்த்திங்கன்னா தாய்க்கு மேலே இருக்காங்க. இவங்க வந்து அண்டர் கிரவுண்டில் இருக்காங்க. இதை வந்து அருமையாக பண்ணியிருக்காங்க. சாமி வந்து நம்மளுக்காக வேண்டி அருள் புரியுறாங்க. அதேமாதிரி பார்த்திங்கன்னா பக்கத்தில் கோதாம் கோமாதாக்கள் வந்து வளர்க்குறாங்க, நிறையா இருக்குது. அங்கே பார்த்திங்கன்னா இன்னொரு பக்கம் வந்து ஒரு தாய் இருக்காங்க. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா எடுக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கிருஷ்ண துளசி அப்படின்னு சொல்லிட்டு காசோலை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வரப்பாளையத்தில் இருந்து அரச்சலூர்லேருந்து சென்னிமலை செல்லும் வழியில் நாலாவது கிலோமீட்டரில் இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இவர் பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு வில்வம் அபிஷேகம் செஞ்சு கொண்டு இருந்தார். நம்மளுக்காக வேண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் ஒதுக்கி அவர் வீடியோ எடுக்க அனுமதித்தார். மிக அருமையாக இருந்துச்சு. எங்களுக்கு வந்து போன தரிசனம் வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சூப்பர். எங்களை வந்து ஒத்துழைச்சி எங்களுக்காக வேண்டி கொடுத்தாங்க. நீங்களும் போனீங்கன்னா போய் பாருங்கள். அங்கே பார்த்திங்கன்னா ஊருக்குள்ளே இருக்குது. அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் காடு. பார்த்திங்கன்னா பாருங்கள் எவ்வளோ பெரிய வெளியில் பார்த்திங்கன்னா சிவன் வச்சு அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்தோன்னே இந்த காட்சியை பார்த்தோன்னே எங்களுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. ஏன்டா இத்தனை நாள் அங்கே வராமல் இருந்தோம் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அருமையான ஒரு தரிசனங்க. நீங்கள் போனீங்கன்னா அந்த பக்கம் போய் தரிசனம் செய்துருங்க. உங்களுக்கு சிவன் அருள் உண்டு, தாயினுடைய அருள் உண்டு. உங்களுக்காக காத்து கொண்டிருக்கும் சிவனை நீங்கள் நேரில் சென்று வணங்குங்க. நாங்கள் சும்மா சாதாரணமாக சிம்பிளான ஒரு வீடியோ தான் உங்களுக்காக வேண்டி கொடுத்துருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய ஒத்துழைப்போடு தான் கொடுத்தோம். அவங்க வந்து நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் எடுக்க முடிஞ்சது, இல்லைன்னா முடியாது. நாங்கள் போகும்போது பார்த்திங்கன்னா சிவராத்திரி அன்றைக்கி அந்த அன்றைக்கி போகும்போது எங்களுக்காக வேண்டி அவங்க எடுத்துக்க சொல்லி சொன்னதுனால தான் அந்த வீடியோவை எடுத்தோம். மிகவும் அருமையாக இருக்குங்க, மிகவும் சூப்பர். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இப்படி தரிசனத்தை முடிச்சுட்டு வெளியில் வரும்போது பிரசாதம் கொடுத்தாங்க.
அமோகங்க, ரொம்ப சூப்பர். அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கோன்னு நினைக்கிறேன். எங்களுக்கு அந்த அன்னைக்கு கொடுத்து வச்சுருந்தது. ஆண்டவன் அருள்னால நாங்கள் ஒரு அருமையான பிரசாதம் சாப்பிட்டோம். ஏன்னா திடீர்னு போனோம். போன வாக்கில் எங்களுக்கு ஒரு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்த ஆண்டவனுக்கு நாங்கள் கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கணும். ஏன்னா இந்த மாதிரி அருள் கிடைக்கிறதுக்கு எங்களுக்கு புண்ணியம்னு நாங்கள் நினைக்கிறோம். அதேமாரி நீங்களும் போய் தரிசனம் பெற்று ஐயனுடைய ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா மந்திரத்தை சொல்லி ஐயனோட ஐக்கியமாகி ஐயனுடைய அருளை பெற்று நீடோடி வாழ்க என்று வாழ்த்துகிறோம். மிகவும் சூப்பருங்க, அருமையாக இருக்குது. ஏன்னா கொஞ்சம் மெயின் ரோட்டை விட்டு உள்ளே இருக்கிறதுனால இதை யாரும் வந்து தெரிஞ்சுக்கல, அவங்களும் பெருசாக தெளிவுபடுத்தலை. போனதுனால எங்களுக்கு தெரிஞ்சது. பாருங்கள், அருமையாக இருக்கார் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்கார் பாருங்கள் சிவன். ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயா, வாழ்க வளமுடன். எல்லாத்தையும் வாழ்த்தி அருள சிவனை வேண்டுகிறோம். கோமாதா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கீழே கோமாதா இருந்தாங்க, அவங்களை தரிசனம் பண்ணோம்.
சிவனை
இது மேலேங்க சிவன் இருக்கார்.
சிவனை போற்றுகிறோம்.
சிவனுடைய தரிசனம் கிடைச்சது எங்களுக்கு, மிகவும் அருமை. நீங்களும் வந்து அந்த இடத்த தரிசனம் செய்யுங்க. வணக்கம்.